குழம்பு செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஆறட்டுன்னு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம வதக்கின அதே பாத்திரத்தில் நான் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அரை ஸ்பூன் சோம்பு, பட்டை ஒரு துண்டு, லவங்கம் ரெண்டு, அன்னாச்சி பூ ஒன்று இப்போ போட்டுக்கலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டேன். சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். பாருங்கள், சிக்கன் நல்லா வதக்கிட்டேன் ஒரு அஞ்சு நிமிஷம். பாதி அளவுக்கு சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. அரை கிலோ சிக்கனுக்கு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா எடுத்து வச்சுருக்கிறேன். மசாலாலாம் போட்டுக்கலாம். பாருங்கள், மசால் போட்டதுக்கப்புறம் சிக்கன் நல்லா வதங்கி சிக்கனில் நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற பேஸ்ட் போட்டுக்கலாம். களிக்கு சிக்கன் குழம்பு செய்கிறதுனால ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது களி தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு. அதனால் கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கணும் குழம்பு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். மசாலா ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். Chicken Kulambu இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், Chicken Kulambu ரெடி ஆகிடுச்சு. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் இப்போ களி செய்ய போகிறேன். ஒரு நானூறு கிராம் பச்சரிசி எடுத்து அரை மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அதுக்காக நான் ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், நிறைய பேர் வந்து வெறும் ஆரிய மாவுலேயே களி செய்வாங்க. நாங்கள் வந்து பச்சரிசி போட்டு ஆரிய மாவு போட்டு களி செய்வோம். அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்கும். நான் ஒரு நானூறு கிராம் பச்சரிசி அரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்சு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தண்ணி பாருங்கள், நல்லா ஒலை கொதிக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் போட்டால் தான் களி வந்து நல்லா சீக்கிரமாக வேகும், ஒட்டாமல் இருக்கும். இப்போ நான் அரிசி போட்டுக்கிறேன்.
பச்சரிசி போட்டோடனே கரண்டியில் நல்லா கலக்கி விட்டுடுங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிக்கும் பச்சரிசி. பாருங்கள், பச்சரிசி நல்லா முக்கால் பாகம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஆரிய மாவு போட்டுக்கலாம். நானூறு கிராம் அரிசிக்கு முந்நூறு கிராம் ஆரிய மாவு எடுத்து வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். பாருங்கள், மாவு போட்டதுக்கப்புறம் களி கிண்டுறதுக்கு கட்டை இல்லாதனால நான் வந்து பருப்பு கடையிற மத்தில் தான் செய்வேன். அரிசியில் இப்படி விட்டுடுங்க. இப்படி விட்டுட்டா அது வந்து அரிசி வேக வேக நமக்கு வந்து மாவெல்லாம் நல்லா வெந்துடும். களி கிண்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் மாவு போட்டவுடனே இந்த மாதிரி கட்டையை வந்து வச்சுடுங்க குண்டால. பாருங்கள், இந்த மாதிரி மத்தில் இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், சாப்பாடு நல்லா வெந்துட்டு இருக்குது அரிசி. இப்போ நம்ம நல்லா கலக்கி விடலாம். சூடாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு துணி பிடிச்சிங்க ஒரு பக்கம், இப்படியே மத்தில் இப்படி கலந்தீங்கன்னா அந்த மாவு வந்து மேலே இருக்கிற பச்சை மாவெல்லாம் உள்ளே போய் அந்த சூட்டில் நல்லா வெந்துடும். அந்த சாதம்லாம் நல்லா மேலே வரணும், மாவெல்லாம் உள்ளே போயிட்டு அந்த சூட்லேயே நல்லா வேகணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சூட்லேயே இருக்கட்டும். அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இந்த சாதம்லாம் மாவோட எல்லாம் ஒன்றா சேர்ந்து கலந்து வரணும். அதனால தான் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஸ்டவ் கம்மி பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேகட்டும். நம்ம களி வந்து வெந்துதான்னு சில பேருக்கு வந்து தெரியாது. தண்ணியில் கை தொட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி வந்து களியை தொட்டு பாருங்கள். அப்படி தொடும் போது கையில் வந்து ஒட்டவே ஒட்டாது. அப்போ வந்து களி நல்லா வெந்துடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கலந்துடுங்க ஒரு முறை. பாருங்கள், களி வந்து எல்லாம் நல்லா கலந்து நல்லா வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து உருண்டை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்துக்குங்க. இது வந்து தண்ணியில் நல்லா தண்ணி தொட்டு நல்லா தடவிடணும். இந்த மாதிரி தண்ணி தொட்டு இந்த மாதிரி ஊற்றிடுங்க தண்ணி. பாருங்க, இப்படி போட்டு ஈஸியாக, ரொம்ப ஈஸி. இப்படி உருட்டிங்கன்னா நல்லா உருண்டையாக வந்துடும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். எல்லாம் இந்த மாதிரி உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், களியும் சிக்கன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க. களி வந்து வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சு சாப்பிடுங்க. Chicken Kulambu, கீரை குழம்பு, இந்த மாதிரி நிறைய வகை களிக்கு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. செஞ்சு பார்த்துட்டு எல்லாருக்கும் சொல்லுங்கள். எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.